நாற்பத்தேழு தெரிந்து செயல்வகை. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஒரு செயலைச் செய்வதால் ஏற்படும் தீமைகளையும் பின் விளைவுகளையும் பார்த்து அச்செயலால் ஏற்படும் நன்மையையும் எண்ணி அதில் ஈடுபடுதல் வேண்டும். தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். தமக்குத் தெரிந்த நண்பர்களோடு தாமும் ஒரு செயலைத் தேர்ந்தெடுத்துச் செய்தால் இயலாதது என்ற ஒன்று இல்லை. ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். பின்னர் வரப்போகும் இலாபத்தை எண்ணிக் கையிலிருக்கும் முதலை இழக்கக் காரணமாக செயலை அறிவுடையவர்கள் ஒருபோதும் செய்யமாட்டார்கள். தெளிவிலிதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். அவமானமாகிய குற்றத்திற்கு அஞ்சுபவர்கள் தெளிவில்லாத செயல்களைச் செய்யமாட்டார்கள். பகையறச் சூழாதெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோர் ஆறு. ஒரு செயலைத் தேர்ந்தெடுத்துத் திட்டமிட்டு அதில் ஈடுபடுதல் வேண்டும். இல்லாவிடில் அது பகைவரை அவர் நிலத்திலேயே நிலைபெறச் செய்யும் வழிக்கு ஒப்பானதாகும். செய்தக்க அல்ல செயற்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்யக் கூடாத செயல்களைச் செய்வதும் செய்யக் கூடிய செயல்களைச் செய்யாமல் விடுவதும் கேடாய் முடியும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு செயலைச் செய்யும் முன் அதனைப் பற்றி நன்கு ஆராய்ந்து அதில் ஈடுபடுதல் வேண்டும். ஈடுபட்ட பின் அதனைப் பற்றி ஆராய்தல் என்பது அவமானம் தரும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப் படும். ஒரு செயலை முடிக்கும் வழியறிந்து அதில் ஈடுபடுதல் வேண்டும். இல்லாவிட்டால் பலர் நின்று பாதுகாத்தாலும் அச்செயல் தீமையாய் முடியும். நன்றாற்ற லுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக் கடை. ஒருவருடைய குணநலத்தை அறிந்து அதற்கேற்ற செயலில் ஈடுபடுதல் வேண்டும். இல்லாவிடில் அவருக்குச் செய்யும் நன்மையும் தீமையாய் முடியும். எள்ளாத எண்ணிச் செயல்வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளா உலகு. தம் தகுதிக்குப் பொருந்தாதவற்றை உலகம் ஏற்றுக் கொள்ளாது. ஆகவே உலகம் ஏற்றுக் கொள்ளக்கூடிய செயலில் ஒருவன் ஈடுபடுதல் வேண்டும்.